ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது காலி நிலத்தில் டவர் வைப்பதற்கு நிலம் தேவைன்னு சொல்லி அப்பப்போ தமிழகத்தில் இருக்கிற ஒரு பத்திரிகைகளில் விளம்பரம் ஒன் பை ஒன்னாக கண்டினியூஸாக சில நாட்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நாமளும் பார்த்தோம், என்னடா இது திடீர் திடீர்னு வித்தியாசமாக ஒரு இருக்கே, அதாவது American national tower, hitech solution tower, வாடகைக்கு தேவை, அதாவது நிறையா நேமில் வீடியோகான் டவர், செல்கான் டவர்ஸ்னு சொல்லி வித்தியாசமான பெயர்களில் மோஸ்ட்லி அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும் இது வந்து ஃபேக்குன்னு சொல்லி. புது நபர்கள் இடம் வச்சுருக்கவங்க சில பேர் கால் பண்ணி பேசுகிறாங்க. அதில் ஒரு நபர் பேசி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலி விளம்பரங்களில் ஏமாற்றப்பட்ட ஒரு நபர் பேசி அவங்களுக்கு வந்து என்ன நடந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி இந்த வீடியோ இந்த இமேஜை பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிறது என்னென்னா, இதே போன்ற விளம்பரங்கள் தினத்தந்தி, தினகரன் கண்டினியூஸாக இந்த ரெண்டு பேப்பரில் மட்டும்தான் வருது. நாங்கள் விசாரித்து பார்த்துட்டோம். இது சம்மந்தப்பட்ட இந்த விளம்பரத்தை கொடுக்குற அந்த நபர் அவரை வந்து நாம் பார்க்கலான்னு பார்த்தா அவரை பார்க்க முடியல. அந்த விளம்பரத்தை கொடுக்குற நபரை யாருன்னு சொல்ல மாட்றாங்க. அந்த பத்திரிக்கைக்காரங்கள்ட்ட கேட்டால், நான் இப்போ சொல்கிறேன், இந்த உங்களுடைய நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மள்ட்ட சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. எந்த பத்திரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, தினத்தந்தி அப்புறம் தினகரன் ரெண்டு பேர்த்தையும் தொடர்பு கொண்டு பேசி பார்த்துட்டோம். சரி, மக்களாகிய நாம தான் விழிப்போடு இருக்கணும். பலரும் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் நான் இதுவரையும் வந்து பார்த்துட்டோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டார்கெட் வச்சு பண்ணுறாங்க. இந்த மாதிரி விளம்பரங்கள் போட்டு ஒரு மாதத்திற்கு இத்தனை லட்சம் கால் சென்டர் மூலியமாக அந்த நபர்களை பேச வைத்து அவர்கள் மூலியமாக போலி பத்திரங்கள் ரெடி பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்து அதன் மூலியமாக மக்களை ஏமாற்றி, அரசாங்கம் ஒரு பக்கம் ஏமாற்றுறது வேறு, இவர்கள் தனியாக நம்மளை ஏமாற்றி இப்படியே மக்களை வந்து ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி இந்த பணத்தை ஆசை வார்த்தையை காட்டி இந்த மக்கள்கிட்ட எடுக்க பார்க்குறாங்க. அதில் ஒரு சம்பவம், ஒரு ஆதாரபூர்வமான நிகழ்வு என்னென்னா, இந்த இதில் வந்து ஒருத்தர் அனுப்பிச்சு அமௌண்ட்டை இழந்தவர் தான் இந்த இதில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா, அந்த லேண்டு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து அவங்க அனுப்பிச்சி விட்ருக்காங்க. பேசும்போது உங்களுக்கு வந்து நாங்கள் லேண்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவர் வைக்கிறதுக்கு நாங்கள் எல்லா பர்மிஷன் கிராண்டட் பண்ணி எல்லா அரசு அரசு என்னென்ன பண்ணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர், அது எல்லாத்தையும் நாங்களே முடித்து உங்களுக்கு லேண்டை மட்டும் இன்ஸ்டால் பண்ணிடுறோம் உங்களுடைய இடத்தில் அப்படின்னு சொல்லி பல டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அதில் மெயினானது ஒரு ரெண்டு மூணு இது. அதில் பார்த்தீங்கன்னா letter for N O C, no objective certificates அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இது நேரடியாக நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஒரு அப்ரூவ்டு வாங்கி செய்யக்கூடிய இது. அதாவது நோட்டரி கிளப், நோட்டரி சம்மந்தப்பட்ட ஒரு வக்கீல்கிட்டருந்து சீல் வச்சு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அந்த நபர்கிட்ட நம்ப வைக்கிறதுக்காக. சைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இது எங்கேருந்து வந்துச்சுன்னா அட்ரஸ் நம்பர் தேர்ட்டி ஃபோர், அதாவது Savarkar block, Jaina complex, Shakurpur near Nirman Vihar metro station, New Delhi. Fake தான். அது புதுசாக பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு உண்மை அப்படின்ற மாதிரி நம்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா Telecom regulatory authority of India, regulatory authority of India, இதில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா service provided, vendor company, service type, weight and height, tower சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ். இது ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட் தான். இந்த மாதிரி அனுப்புகிறாங்க. ரெண்டாவது ஒரு பத்திரம் மாதிரி ரெடி பண்ணி இந்த பத்திரத்துக்காக தான் அவங்கக்கிட்ட ஒரு சார்ஜுன்னு சொல்லி ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், சிலர் ஃபோர் தௌசண்ட் சொல்கிறாங்க, சிலர் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. நாங்கள் இது வரையும் விசாரித்ததில் இந்த மாதிரி வேரியஸ் அமௌண்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டியிருக்காங்க. அதுக்கு ஒரு போலி பத்திரம் ரெடி பண்ணி ஒரிஜினல் மாதிரியே கொடுத்து எல்லாமே வந்து இமெயில் மூலிமா தான் இவங்களுக்கு வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பத்திரம் கொடுத்துட்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக இப்போ இவங்களை வந்து நம்ம லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி இதில் வந்து இவங்களை பிடிக்கிறது வந்து கஷ்டம் தான். ஏன்னா நார்த் இந்தியா, பெங்களூர், ஹரியானா இந்த மாதிரி இடங்கள்லேருந்து பேசுகிறாங்க. நம்ம ஒரு சாதாரணமாக ஸ்டேஷனில் போய் ஒரு எஸ்ஐடியோ இல்லை அவங்கள்ட்ட பேசும்போது இந்த சம்பவங்கள் சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் போய் பிடிக்க முடியாது அவ்வளோ தூரத்துலேருந்து, இதெல்லாம் ஃபேக் தான், ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தானே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு three thousand five hundred into one lakh போட்டுக்கோங்க. One lakh into three thousand five hundred போட்டால் எத்தனை லட்சம் வருதுன்னு பாருங்கள். இது ஒரு டார்கெட் பேஸ் பண்ணி பண்ணுறாங்க. போலீஸு முழுமையாக இதில் இறங்குனா அவங்க வந்து காவல்துறையினால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் வந்து ஒவ்வொருத்தர் ரெண்டு ரெண்டு பேர் போய் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறனால அது வந்து சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி, இப்போ இதில் இந்த குரூப்பை பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம், ஒரே ஒரு ஆதாரம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அந்த நபர் அந்த அந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்காரு. அந்த அக்கௌண்ட் நம்பரில் பணத்தை போட சொல்லி அந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்காரு. சூரஜ் குமார் என்ற நபர் தான் அந்த fraud person four twenty. அவர் ஆக்சிஸ் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காரு, எட்டவாஹா பிரான்ச். இது வந்து உத்தரப்பிரதேஷ் பக்கத்தில் ஹரியானாவில் இருக்குது. இவருடைய ஐஎஃப்எஸ்சி கோடு. இப்போ இவர் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டியிருக்காரு. எப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். ஒரு வருஷமாக இவர் ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த அமௌண்ட்டை கொடுத்தவர் என்ன பண்ணலாம் ட்ரை பண்ணியிருக்காரு, முடியல. சரி, நம்மக்கிட்ட சொன்னனால நம்ம ஒரு சின்னதாக பண்ண முடியுமோ, இல்லை மற்றவங்களுக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வுனாச்சும் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம யூடியூப்பில் போடுறோம். யாரும் ஏமாற வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவங்க கண்டுபிடிக்கிறதுனா இது ஒரு ஒன்று தான் ஒன்று தான் வழி. ஏன்னா நம்ம வந்து வேறு வழி வந்து பண்ணோன்னா அது போலீஸ் இன்வால்வ் ஆகணும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இல்லாத பட்சத்தில் நம்மளாக சேர்ந்து பண்ணோன்னா இந்த அக்கௌண்ட் நம்பரை சீஸ் பண்ணி உள்ளே போய் இந்த அக்கௌண்ட் நம்பர் வருஷத்தில் இந்த மாதத்துல எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு சொல்லி அக்கௌண்ட் நம்பரை முடக்கணும். முடக்கிட்டு அவங்கள விசாரணை பண்ணால் தான் ஃபுல் இது தெரிய வரும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் நிறைய இழந்திருக்காங்க இந்த டவர் இன்ஸ்டாலேஷன் ப்ராப்ளமில். அவ்வளோதான் மக்களே, இது சம்பவங்கள் நிறையா நடக்குது. இதில் நம்ம தப்பிக்கணும், அமௌண்ட்டை இழக்கக்கூடாது. அதன்படி நடந்தால் மக்களுக்கு பொருட்செலவு பணச்செலவு இழப்பு ஏற்படாது. இந்த மாதிரி நார்த் இந்தியாவிலேருந்து வர ஃபேக் கால்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லைனா உங்களை மாட்டி விட்ற மாதிரி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க நம்பரை இவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துருங்க. வேறு வழி இல்லை. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you.